ஓம் நம சிவாய. சிவபெருமான் பார்வதி தேவியுடன் செஸ் சதுரங்கம் விளையாடிய கோவிலுக்குத்தான் நான் உங்களை அழைத்துச் செல்கின்றேன். இந்த கோவிலானது சில ஆண்டுகள் முன்பு வரை கூட யாருக்கும் தெரியாமல் இருந்தது. நம் இந்தியாவிலேயே செஸ் ஒலிம்பியாட் போட்டி நடந்தபோது நம் நாட்டு பிரதம மந்திரி மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள் இந்த கோவிலை குறிப்பிட்டு சொல்ல இந்தியாவே விழித்து கொண்டது. தமிழ்நாட்டில் உள்ள மக்களும் இந்த கோவில் எங்கே இருக்கின்றது, செஸ் சிவபெருமான் ஆடினாரா, அது எந்த கோவில் என்று ஒவ்வொருவராக அதை தேட ஆரம்பித்தார்கள். நானும் அப்படித்தான் தேடி இந்த கோவிலுக்கு வந்தேன். அந்த கோவிலை நம்மளுடைய பக்தி சேனல் டிவி நேயர்களுக்காக காட்டப்போகின்றேன். ஒரு அருமையான சந்தர்ப்பம் உங்களுக்கு. அந்த இறங்கிய ஸ்டாப்பிலிருந்து இந்த கோவிலுக்கு அப் அண்ட் டவுன் ஆட்டோ செலவு நூறு ரூபாய். இதோ ஆட்டோவில் பயணித்து கொண்டிருக்கின்றேன். இப்பொழுது அந்த செஸ் வரலாற்றை நாம் பார்ப்போமா? இங்கே மூலவர் சதுரங்க வல்லபநாதர், அம்மன் ராஜராஜேஸ்வரி. அடுத்தது நாம் வரலாறை பார்ப்போம். வசுதேவன் என்று ஒரு மன்னன் இருந்தான். அவனுடைய மனைவி பெயர் காந்திமதி. அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. அவர்கள் நிறைய சிவாலயங்களுக்கு சென்று வழிபட ஆரம்பித்தனர். அப்பொழுது ஒரு சமயம் நெல்லையப்பர் கோவிலில் வந்து அவர்கள் மனமுருகி இறைவனை வேண்டினார்கள். இறைவனும் அவர்களுக்கு இரக்கப்பட்டு ஒரு விஷயத்தை சொல்கின்றார். அவர்களுக்கு பார்வதி தேவியே குழந்தையாக வருவாள் என்றும், பராசக்தியின் அம்சமான சாமுண்டீஸ்வரி அந்த குழந்தைக்கு செவிலித்தாயாக இருப்பாள் என்றும் சிவபெருமான் அருள் புரிகின்றார். இப்பொழுது நாம் பார்ப்பது மூலவர் உள்ளே செல்லும் வாசலைத்தான் பார்த்தோம். அடுத்து நாம் கதையை தொடர்வோம். ஓம் நமச்சிவாய. அவர்கள் தாமிரபரணியில் அந்த தம்பதிகள் மன்னனும் ராணியும் குளிக்கும்போது அவர்களுக்கு கையிலே சங்கு கிடைக்கின்றது. அந்த சங்கை அவர்கள் எடுத்ததும் அது குழந்தையாக, பெண் குழந்தையாக மாறுகின்றது. மன்னனும் ராணியும் மகிழ்ந்து குழந்தைக்கு ராஜராஜேஸ்வரி என்று பெயர் சூட்டுகின்றார்கள். அந்த பெண் குழந்தைக்கு அனைத்து வித்தைகளையும் கற்றுக் கொடுக்கின்றார்கள். அந்த பெண் குழந்தை சதுரங்க விளையாட்டிலே மிகவும் தேர்ச்சி அடைந்து அவளை யாராலும் வெல்ல முடியாத நிலைக்கு அவள் செல்கின்றாள். தன் மகளைக் கண்டு பிரமித்து போகும் மன்னன், என்னுடைய பெண்ணை யார் செஸ் விளையாட்டில், அதாவது சதுரங்க விளையாட்டில் வெற்றி கொள்கின்றார்களோ அவளுக்கே நான் என் பெண்ணை மணமுடிப்பேன் என்று சொல்கின்றான். அப்பொழுது மன்னனும் ராணியும் அவளுடைய பெண் ராஜராஜேஸ்வரியும் இந்த கோவில் அருகே வருகின்றார்கள். அப்பொழுது அங்கே ஒரு சித்தர் வருகின்றார்.
அப்பொழுது அந்த சித்தர் சொல்கின்றார், நான் தான் சதுரங்க விளையாட்டிலேயே வல்லவன், என்னை யாரும் ஜெயிக்க முடியாது என்று சொல்ல மன்னனுக்கு சற்று கோபம் கூட வருகின்றது. என் பெண்ணை உன்னால் ஜெயிக்க முடியாது. அப்படியா, வரட்டும் என்ற என்கின்றார். இரண்டு பேரும் அந்த சித்தரும் ராஜராஜேஸ்வரியும் அங்கே சதுரங்கம் விளையாடுகின்றார்கள். இதோ இந்த கோவிலிலே தான். அப்பொழுது அந்த சித்தர் சதுரங்க விளையாட்டில் வெற்றி பெற்றுவிட மன்னன் திகைக்கின்றான். சித்தர் தன் சுய உருவத்தை காட்டுகின்றார், சிவபெருமானாக காட்சி தருகின்றார். அப்பொழுது அங்கே ராஜராஜேஸ்வரியை அவர் கல்யாணம் செய்து கொள்கின்றார். இந்த கோவிலிலே அந்த ராஜராஜேஸ்வரிக்கு செவிலித்தாயாக இருந்த சாமுண்டீஸ்வரிக்கும் தனி சன்னதி உள்ளது. இதோ அருள்மிகு சதுரங்க வல்லபநாத சுவாமி திருக்கோவில். அவர்கள் அந்த சித்தரும் ராஜராஜேஸ்வரியும் சதுரங்கம் செஸ் விளையாடும் காட்சியினை அங்கே ஓவியமாக வைத்துள்ளார்கள். அதனைத்தான் நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இங்கே சாமுண்டீஸ்வரிக்கு தனி சன்னதி உள்ளது. இந்தியாவிலேயே இரண்டே இரண்டு இடத்தில்தான் சாமுண்டீஸ்வரிக்கு சன்னதி உள்ளது. ஒன்று மைசூரிலே, அடுத்தது இங்கே திருப்பூவனூர் என்ற இந்த சிவபெருமான் கோவிலிலே தான் உள்ளது. இந்த திருப்பூவனூர் சதுரங்க வல்லபநாதர் கோவில் எங்கே இருக்கிறது என்றால், கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஏழாவது கிலோமீட்டர் தூரத்தில் மன்னார்குடி செல்லும் சாலையில் அமைந்துள்ளது. இந்த சாமுண்டி சாமுண்டீஸ்வரி சன்னதியில் இன்னொரு விசேஷம் என்னவென்றால், எலிக்கடி மற்றும் விஷ ஜந்துக்களால் ஏற்படும் கடி கடிக்கு ஞாயிற்றுக்கிழமை என்று இதோ இப்போது காட்டப்போகின்றேன். இந்த சாமுண்டீஸ்வரி சன்னதி வாசலிலே கையிலே வேரை கட்டி இந்த கோவிலின் எதிரே பார்க் குளம் என்று ஒரு குளம் தீர்த்தம் உள்ளது. அவர்கள் அதில் அவர்கள் குளித்தால் அவர்கள் விஷக்கடியிலிருந்து விடுதலை அடைகின்றார்கள். ஓம் நம சிவாய. என்னுடைய சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் செய்யவில்லையோ அவரெல்லாம் செய்து கொள்ளும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இதோ நான் சொன்ன அந்த தீர்த்தம், இந்த குளத்திலே குளித்துதான் அவர்கள் விஷக்கடியிலிருந்து விடுபடுகின்றார்கள். ஊர் பெயர் திருப்பூவனூர், மன்னார்குடி சாலையில் கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஏழாவது கிலோமீட்டர் தூரத்திலே உள்ளது. இந்த கோவிலில்தான் சிவபெருமானும் பார்வதி தேவியும் செஸ் விளையாடினார்கள். அதனால்தான் என்னவோ நாம் தமிழ்நாட்டு இளைஞர்கள் எல்லாமே செஸ் போட்டியில் உலக சாம்பியன்களாக திகழ்கின்றார்கள் என்று நான் நினைக்கின்றேன்.
எப்படி கபடி நம் பாரம்பரிய விளையாட்டோ அதே போல் இந்த சதுரங்கமும் நம்மளுடைய பாரம்பரிய விளையாட்டு என்று இந்த கோவில் மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். உங்களின் ஆன்மீக பயணத்தில் சித்ரா பாலசுப்ரமணியன். ஓம் நம சிவ. இந்த வீடியோவை பார்த்த அனைவரும் தங்கள் தெரிந்தவர்கள் அனைவருக்கும் இந்த வீடியோவை அனுப்பவும். நிறைய பேர்கள் இப்படிப்பட்ட ஒரு கோவிலை பார்ப்பது சற்று சிரமமாகத்தான் இருக்கும். ஒன்று உடல்நிலை, வயது அல்லது பொருளாதார வசதியாக இருக்கலாம். இப்பேற்பட்ட கோவிலை பார்ப்பதெல்லாம் மிகவும் அரிதான ஒரு விஷயம். அப் பக்தி டிவி உங்களுக்காக இந்த வாய்ப்பினை வழங்குகின்றது. தயவுசெய்து இந்த வீடியோவை எல்லோருக்கும் ஷேர் செய்யும்படி நான் மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
இப்பொழுது நீங்கள் பார்ப்பது கோவிலின் தல விருட்சம் பலாமரம். உங்களின் ஆன்மீக பயணத்தில் சித்ரா பாலசுப்ரமணியன். ஓம் நம சிவாய.